நாங்க பாஜகவோடு சுமூகமாகத்தான் இருக்கிறோம் அப்படின்றத ஒரு பக்கத்துல பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கத்துல பாஜக என்னென்ன அப்டக்கிள்ஸ்லாம் வைக்குதோ அதை எல்லாத்தையும் வந்து பிரேக் பண்ணிட்டு போறதுக்கான வேலையையும் எடப்பாடி பழனிசாமி செய்யறாரு அப்படின்னு நீங்க கருதுறீங்களா?
பண்ணிக்கிட்டு இருக்காரு, செய்கிறார். இதெல்லாம் வந்து எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்ஸ் இப்போ இந்த பிரச்சார பயணத்தில். ஸோ admk bjp வந்து சிங்க் ஆகலை அப்படின்றது மட்டும் இல்லை. இப்போ அன்வர்ராஜா டேர்ம்ஸில் சொல்லணும்னா, பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முயற்சி செய்கிறது, ஆனால் பாஜகவால் கால் ஊன்ற முடியாது. இதில் என்னன்னா, அதிமுகக்குள்ளேயே வந்து ஒரு பிளவை வந்து உடைக்கிறதுக்கு பாஜக வந்து ட்ரை பண்ணிச்சு. ஷிண்டேவா sp velumani யை கொண்டு வந்து முன்னிறுத்திச்சு. அந்த ஷிண்டேவை வந்து பெண்டை கழட்டிட்டாரு.
amit shah அப்படின்ற ஒரு நபர் தான் வந்து சூத்திரதாரி. அவர் செய்யக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு கட்சிகளை உடைப்பது, அதிமுகவை தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றது, ஷிண்டேக்களை உருவாக்குவதுன்ட்டு. இப்போ அவர்களுடைய பவரே இல்லாத ஒரு சூழல் உருவாகும் பட்சத்துல இந்த ஈக்குவேஷன் தமிழ்நாட்டுல தொடரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ரொம்ப மோசமாக இன்னைக்கு வரைக்கும் தோத்துக்கிட்டே இருக்கக்கூடிய, கண்டினியூஸாக தோத்துக்கிட்டு இருக்க ஒரு இடம் வந்து தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டை கைப்பற்றணும், தமிழ்நாட்டு குளத்துல வந்து தாமரையை மலர வைக்கணும் அப்படின்றதுல வந்து அவங்களுக்கு மாற்று கருத்து என்றைக்குமே வராது. அதுக்கான டாக்டிக்கல் லைனு, அதுக்கான ஜனநாயக ரீதியிலான போர் தந்திரம், இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போகும்போதே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற அண்ணாவின் கொள்கை சாகடிக்கப்பட்டுச்சு. ரைட்டா? கரசேவைக்கு வந்து ராமர் கோவில் அங்கே கட்டாமல் வேற எங்கே கட்டுவார்கள், ராமர் பிறந்த இடத்தில் தான் கோவில் கட்டுவார்கள்னு ஜெயலலிதா பேசும் பொழுதே போயிடுச்சு. கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பும் போதே போயிடுச்சு. ஆடு மாடு பலியிட தடைன்னு சொல்லும் பொழுதே போயிடுச்சு. மதமாற்ற தடை சட்டத்தின் போதே போயிடுச்சு. ஸோ இப்போ எடப்பாடி RSS பேரணியை தூக்கி வச்சதுக்கே தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து தூக்குன எடப்பாடி வந்து RSS நூற்றாண்டு விழாக்கு போன sp velumani யை ஏன் தூக்கல?
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது தொடங்கியே வந்து பாஜக ஒன்று சொல்வதும் அதிமுக ஒன்று சொல்வதும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சமீபத்தில் ஒரு தமிழ் பத்திரிகைக்கு amit shah அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல், அதுல வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்து பேசினாரு. இன்னைக்கு ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு உள்துறை அமைச்சர் amit shah ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல மீண்டும் அதை வலியுறுத்தி இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் கூட்டணி அரசு அமையும்ட்டு. போன தடவை வந்து யார் தலைமையில கூட்டணி, யார் வந்து முதலமைச்சர் அப்படின்றத கூட சொல்லாம விட்டாரு. இந்த முறையும் அதே மாதிரி தான் கூட்டணி அரசு அமையும், அதுல பாஜக இடம்பெறும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி வழக்கம் போல மறுத்து பேசியிருக்கிறாரு. மறுத்து பேசுவது அப்படின்றது ஒரு போற போக்குல சொல்லக்கூடிய ஒரு கமெண்டா தான் இருக்குது. ஸ்ட்ராங்கா வந்து நாங்க தான் கூட்டணியோட தலைமை, நான் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தலைமையில தான் கூட்டணி, இந்த மாதிரி சொல்ல நம்மால் கேட்க முடியவில்லை. என்ன நடக்குது இந்த கூட்டணியில?
எடப்பாடி வந்து ஒரு ஃபைட்டிங் மோடில் தான் இருக்கார். நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் எடப்பாடி வந்து உளுந்தூர்பேட்டை கூட்டத்தில் வந்து அதிமுகவை எந்த கும்பனாலும் அசைக்க முடியாது அப்படின்னு பேசுகிறாரு. அந்த கூட்டத்துக்கு வந்து sp வேலுமணியும் CV சண்முகமும் வரல. அதுக்கப்புறம் amit shah வந்து தமிழக சுற்றுப்பயணத்தை 7ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறார். அன்னைக்கு வந்து எடப்பாடி தனது சுற்றுப்பயணத்தை அறிவிக்கிறார். அப்போது amit shah வந்தால் அவர் இருக்கக்கூடாது, ஊரில் ஒரே மேடையில் பங்கெடுக்கக்கூடாது அப்படின்றது தான் எடப்பாடியுடைய ஒரிஜினல் பிளான். அப்புறம் அந்த சுற்றுப்பயணத்தில் பார்த்திங்கன்னா RSS விழாவுக்கு போய் திராவிட இயக்கத்தை மீறி போய் 1 கிலோ தங்கவேல் கொடுத்தார் sp velumani மோகன் பகவத்துக்கு. அவர் தான் வந்து கோவை சுற்றுப்பயணத்தை ஒருங்கிணைக்கிறார். sp வேலுமணியுடைய எல்லாமா இருந்து உளுந்தூர்பேட்டை கூட்டத்துக்கு வராமல் புறக்கணிச்சவரில் ஒருத்தரான CV Shanmugam தான் விழுப்புரம் சுற்றுப்பயணத்தை அங்கீகரிக்கிறார். மறுபடியும் ஏற்கனவே நம்ம வேலுமணி எல்லாரும் போய் பார்த்து தான் amit shah வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. தினத்தந்தி, தினமலர் 2 பத்திரிகையிலையும் வெளியில் வருது. அதிமுக தான் தமிழகத்தில் வந்து ஆளுங்கட்சியாக வரும், முதல்வர் வேட்பாளர் வந்து அதிமுக காரர் தான், ஆனால் அவர் யாருன்றதை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அமித்ஷாவோட பேட்டி வந்தது. இப்போது நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம், அதில் வந்து பாஜக வந்து கூட்டணி ஆட்சியில் பங்கேற்கும் அப்படின்றது இன்னைக்கோட பேட்டி. ஆனால் பாஜக வந்து அதிமுகவை மிரட்ட முடியாது, ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு கட்சியாக தான் அதிமுக வந்து, அதிமுகவுக்கு பாஜக இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்லியான நட்புணர்வோடு தான் இருக்கும். எங்களை வந்து யாரும் மிரட்ட முடியாது, எந்த மிரட்டலுக்கும் பாஜக அதிமுக வந்து அடிபணியாது. இதெல்லாம் வந்து எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்ஸ், இப்போ இந்த பிரச்சார பயணத்தில் வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ். ஸோ ADMK BJP வந்து சிங்க் ஆகலை அப்படின்றது மட்டும் இல்லை. இப்போ அன்வர் ராஜா டேர்ம்ஸில் சொல்லணும்னா, பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற முயற்சி செய்கிறது, ஆனால் பாஜகவால் கால் ஊன்ற முடியாது. இது அன்வர் ராஜாவுடைய ஸ்டேட்மெண்ட்.
ரைட். இதில் என்னன்னா, அதிமுகக்குள்ளேயே வந்து ஒரு பிளவை வந்து உடைக்கிறதுக்கு பாஜக வந்து ட்ரை பண்ணிச்சு. ஷிண்டேவா sp velumani யை கொண்டு வந்து முன்னிறுத்திச்சு. அந்த ஷிண்டேவை வந்து பெண்டை கழட்டிட்டாரு எடப்பாடி.
செங்கோட்டையனை கூட ட்ரை பண்ணாங்க.
செங்கோட்டையனை ஏற்கனவே ட்ரை பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ட்ரை வந்து மோகன் பகவத்துக்கு தங்கவேல் கொடுத்தது. அதே மாதிரி இப்போ முந்தா நாள் ராஜ்நாத் சிங்குக்கு கிலோ கணக்கில் தங்கம் தஞ்சாவூர் தட்டு சாம்பிளில் கொடுக்குறாங்க. விஷயம் என்னன்னா, அந்த வேலுமணியுடைய அண்ணன் அன்பரசன் மேலே வந்து ஒரு காஃபி போசா கேஸ் விழுந்துருச்சு. அந்த கேஸ்லேருந்து அண்ணனை காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சி. அவர் எந்த அளவுக்கு போனார்னா, அவர் வேலுமணி வந்து சசிகலா கூட ஓபிஎஸ் கூட எல்லாரு கூடயும் நெகோஷியேட் பண்ணி செங்கோட்டையனெல்லாம் ஒருங்கிணைச்சு செங்கோட்டையன், CV Shanmugam, Thangamani, Vaithilingam, OPS எல்லாம் சேர்ந்து வந்து அதிமுகவை கைப்பற்றுறது. வேலுமணி வந்து முதல்வர் வேட்பாளராவது. 2.5 வருஷம் பாஜக ஆட்சி, 2.5 வருஷம் sp velumani ஆட்சி.
அதான் டீலு. ம் ம் ம்
sp velumani தலைமையில் 2.5 வருஷம் ஆட்சி, 2.5 வருஷம் பாஜக ஆட்சி.
ம்
இதுதான் டீல்.
ம்
இந்த அளவுக்கு டீல் வந்து அங்கே பேசப்பட்டது, bjp சர்க்கிளில் பேசப்பட்டது.
ம்.
ஏற்கனவே இந்த எடப்பாடி போய் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஜக்கி வாசுதேவுடைய ஒரு விழாக்கு வந்திருந்த amit shah வந்து என்ன செய்கிறான் எடப்பாடி அப்படின்ற மாதிரி கேட்டு திருந்துவாரா மாட்டாரா, இல்லை அவர் திருந்த வைக்க எங்களுக்கு வழி தெரியுன்றதுக்கு அப்புறம்தான் எடப்பாடி மகன் மேலே பல கேஸை வந்து இவங்க இனிஷியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ண எடப்பாடி போக அதை அப்படியே கூட்டணி பேச்சுவார்த்தையாக கன்வெர்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வர இங்கே என்டிஏ என்டிஏ என்டிஏன்னு சொல்லிட்டு 10 அவர் போர்டு போட்டு உட்கார எடப்பாடி திரும்பி கூட பார்க்காம போக அங்கே தேர்தல் கமிஷனில் ரெட்டை இலை சம்பந்தமான வழக்கை இனிஷியேட் பண்ண அப்புறம் எடப்பாடி வர அவனு எல்லாம் முடித்து கேட்டகாரிக்கெல்லாம் எடப்பாடி வந்து போகிறாரு பிஜேபியோட. போனாலும் அவர் வந்து விடாமல் அவரோட ஃபைட்டு வரும்பொழுது அவர் இப்போ கேட்டகாரிக்கலாக பண்ணது என்னன்னா, ரெட்டை இலை சின்னம் சம்பந்தமாக தேர்தல் கமிஷன் முடிவு செய்வதற்கான கால அவகாசம் வேணும்னு ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு எங்க ஹைகோர்ட்ல. ஹைகோர்ட் நேற்று அந்த மனுவை விசாரிச்சுட்டு தேர்தல் கமிஷன் கிட்ட எவ்வளோ நாள் நீங்கள் வந்து விசாரிப்பீங்க, ரெட்டை இலை சம்பந்தமான வழக்கை எவ்வளோ நாள் விசாரிப்பீங்க? ரெட்டை இலை ஓபிஎஸ்க்கா எடப்பாடிக்கா, இல்லை ஓபிஎஸ்ஸும் எடப்பாடியும் சேர்ந்து கையெழுத்து போடணுமா? என்னதான் மேட்ரு அப்படின்றத வந்து நீங்கள் எவ்வளோ நாள் விசாரிப்பீங்க? இதை எவ்வளவு நாட்களுக்குள் முடிவு செய்வோம் என்பதை எழுத்துப்பூர்வமான வாதமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும்னு நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. அப்போது இதில் இந்த விஷயத்தை வச்சு bjp வந்து செக் வைக்குது admk க்கு. ரெட்டையிலேயே முடக்குவோம், இது ஒரு செக்கு தான் admk, அதை அவர் முறியடிக்கிறார். So Edappadi is in all fight moods
So ஒரு புறம் வந்து நாங்கள் பாஜகவோடு சுமூகமாகத்தான் இருக்கிறோம் அப்படின்றத ஒரு பக்கத்துல பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கத்துல பாஜக என்னென்ன அப்டக்கிள்ஸ்லாம் வைக்குதோ அதை எல்லாத்தையும் வந்து பிரேக் பண்ணிட்டு போறதுக்கான வேலையும் எடப்பாடி பழனிசாமி செய்யறாரு அப்படின்னு நீங்க கருதுறீங்களா?
பண்ணிக்கிட்டு இருக்கார், செய்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சரி, அப்படி செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நாம் முன்வைக்கக்கூடிய, இல்லைன்னா நாம் எதிர்காலத்துல ஒரு திட்டம் வச்சிருக்கோம், பாஜக எதிர்காலத்துல ஒரு திட்டம் இருக்கு, தமிழ்நாடு குறித்து ஒரு திட்டம் இருக்கு. இப்ப அந்த திட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டாரு, இப்படி நம்ம போடுற தடையெல்லாம் இவர் தாண்டி வர்றாரு, ஃபைட் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபைட்டிங் மோட்ல இருக்காரு அப்படின்ற போது பாஜக ஒரு மாற்று ஏற்பாடு அப்படின்றத யோசிக்கத்தானே செய்யும்.
யோசிச்சு வச்சிருக்கேன். அதுதான்
ஸோ அந்த பிளான் பியும் இருக்கு பாஜக கிட்ட.
பிளான் பி பிளான் சி வரைக்கும் இருக்குது அவங்க கிட்ட. விட்டா RN ரவியை கூட அதிமுக தலைவர் ஆக்கிடுவாங்க அவங்க. கவர்னர் இது வேலுமணி செங்கோட்டையன் அவங்களுடைய பிளான் பி பிளான் சி அதுக்குள்ளே இருக்காங்க அவங்க. அதில் வேலுமணி வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அவங்களுடைய பிளானு. பட் எடப்பாடி வந்து அதை பிரேக் பண்ணியிருக்கார். இப்போது நடந்த பார்ட்டி ஈக்குவேஷனில் வந்து வேலுமணியுடைய இதை வந்து உடச்சிட்டார் அவர். உடைச்சி அவரை நியூட்ரலைஸ் பண்ணிட்டு தான் வேலுமணி, அதே வேலுமணியை வச்சு தான் கோவை முழுக்க சுற்றுப்பயணம் போயிருக்கு. அவரும் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுன்னு கூடவே வந்து நின்று எல்லாம் பண்ணுறாரு.
ஆமா, நான் அதை பார்க்கும்பொழுதுதான் இப்ப நீங்க சொல்லுவதெல்லாம், இப்ப வேலுமணி தான் வந்து பிளான் பி அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக இன்னைக்கு நின்றுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியோட அந்த பயணத்திற்கு வந்து உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது அவருக்கு வந்து இன்னொரு எண்ணம் இருக்கு, அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய இடத்துக்கு வர விரும்புறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சிருந்தாலோ இல்ல வேலுமணி அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துல இருந்தாலோ ரெண்டு பேரும் இவ்வளவு க்ளோஸா இந்த வேலையை செய்வாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
வேலுமணி எந்த அளவுக்கு எக்ஸ்டென்சிவாக போனார்னா, வேலுமணி வந்து எம்எல்ஏக்கள் கூட்டத்தையே கூட்டிட்டார். சென்னையில் எம்ஆர்சி நகரில் லீலா பேலஸ் ஹோட்டலில் எம்எல்ஏக்கள் கூட்டத்தையே கூட்டிட்டார். 25 எம்எல்ஏக்கள் கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் 62 எம்எல்ஏக்களில் 25 எம்எல்ஏக்கள் வந்து வேலுமணி கூட்டின கூட்டத்தில் கலந்துட்டாங்க. அந்த 25 எம்எல்ஏக்களை இவர் கொண்டு போயிருந்தாலே எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இல்லைன்றது வந்து இன்றைக்கே எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருக்கும். ரைட்டா? அவங்கெல்லாம் வெயிட் பண்ணது வந்து பிஜேபியோட சிக்னல் தான். bjp வந்து இப்போ அந்த சிக்னல் எடுக்கல. ஆனால் எதிர்காலத்தில் அது எடுக்காதுன்றதுக்கு கேரண்டியே கிடையாது. எப்போ வேணால் அந்த சிக்னல் எடுக்கும். அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எடப்பாடியும் தயாராக இருக்கார். எப்படி தயாராக இருக்காருன்னா, அவர் வந்து வேலுமணியை கூப்பிட்டே சொல்லிட்டாரு, நீ போகிறதுன்னா போ, கட்சியை விட்டு, நான் பார்த்துக்கிறேன், என்னால் மெயின்டைன் பண்ண முடியும், மேனேஜ் பண்ண முடியும், நான் வந்து கட்சியை பார்த்துப்பேன், நீ போகிறதுனா போ அப்படின்னு. உன் கூட யார் வராங்களோ கூட்டிகிட்டே போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இது வந்து ஒரு பவர் ஸ்ட்ரகிள் அண்ட் டசில். ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப க்ளோஸு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரோட வீக்னஸும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் வந்து they know each other very well and they know the fight. அந்த ஃபைட் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுன்றது ரெண்டு பேருக்குமே தெரியும்.
ரெண்டு பேரோட லிமிடேஷனை ரெண்டு பேரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரோட ரகசியங்களை ரெண்டு பேரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவர் எனக்கு பள்ளம் தோன்றாரு அப்படின்னு அவர் தெரிஞ்சிருந்தோம், எனக்கு இவர் பள்ளம் தோன்றாருன்னு இவர் தெரிஞ்சிருந்தோம். ரெண்டு பேரும் பார்த்து சிரித்து ஒன்றாக இருப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது மட்டும் இல்லை, இந்த பிம்பத்தில் வந்து இப்போதைக்கு இந்த யாத்திரையெல்லாம் கோயம்புத்தூர்லாம் முடிஞ்சதுனால எடப்பாடி ஹஸ் ஒன் it. அந்த பிம்பத்தில் எடப்பாடி வந்து வின் பண்ணிட்டார்.
கை ஓங்கி இருக்கு எடப்பாடி கை.
எடப்பாடியுடைய கை ரொம்பவே ஓங்கிருச்சு.
ம் ம் ம்
என்ன சென்ஸ்னா, எடப்பாடி கை ஓங்கிருச்சு அப்படின்ற சென்ஸ் நமக்கு admk லேருந்து எப்படி கிடைக்குதுன்னா, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. BJP was not ready to give signal.
sp வேலுமணிக்கு.
sp வேலுமணிக்கு வந்து bjp சிக்னல் கொடுக்க தயாரில்லை.
ஆ.
bjp எப்பவுமே ஷிண்டேக்களை உருவாக்கி சிவசேனாக்களை உடைக்கிறது தான் பிஜேபியுடைய ஸ்டைலு.
ம். ஆமா.
பிஜேபியுடைய அல்டிமேட் எய்ம் வந்து அவங்களுக்கு அதிமுக வாக்கு வங்கி தான் வரணும். bjp வந்து எதிர்காலத்தில் எதிர்கட்சியாக உட்காரணும். திமுக வர்சஸ் பிஜேபின்றது தான் அவங்களுடைய அஜெண்டா, அரேனா. அப்போ அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து இந்த அரசு மெல்ல உதிர்ந்து போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அதிமுக மெல்ல உதிர்ந்து போகணும், அதுதான் அவங்களுடைய ட்ரெண்டு. அதுக்கு வந்து பெட்டர் வந்து பிஜேபியை விட்டு தள்ளிட்டு தனியாக எலெக்ஷன் சந்திச்சு எடப்பாடி இல்லை. என்ன பிஜேபிக்கு என்ன சொன்னாலும் கேட்குற வேலுமணி, bjp என்ன சொன்னாலும் கேட்குற சசிகலா, bjp என்ன சொன்னாலும் கேட்குற ஓபிஎஸ், இவங்க தான் வந்து இவங்களுடைய ட்ரெண்டு, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு. ஃபோ வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய ஆட்கள் அன்வர் ராஜா, எடப்பாடி பழனிசாமி. admk ன்ற ஒரு தனி ஐடென்டிட்டியை மெயின்டைன் பண்ணியே தீர்வோம் அப்படின்ற ஒரு ஃபோர்ஸு. இந்த ரெண்டுத்துக்கு இடையில ஃபைட்டில் வந்து இப்போதைக்கு எடப்பாடியை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. யார்? bjp அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதனால எடப்பாடி சர்வைவ் ஆயிருக்காரு. எடப்பாடி இந்த ரேஸில் வந்து பண்ணுறாரு. இப்போது எல்பிடபிள்யூ போல்டு இல்லை கேட்சு, அம்பியர் அவுட்டு கொடுக்கல.
அம்பியர் வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு. நீ தேர்ட் அம்பியருக்கு போனாலும் அவரும் அவுட்டு கொடுக்கல, அதனால நீ கிரீஸ்ல நின்று ஆடிட்டு இருக்க. இதுதான் எடப்பாடியுடைய பொசிஷன். இந்த பொசிஷனை வந்து அவர் கன்டினியூ பண்றாரு, அவ்வளோ.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல அதிமுக உதிர்ந்து உலரும் அப்படின்ட்டு, பரசு உதிர்ந்து உலரும் போல அதிமுக உதிர்ந்து உலரக்கூடியதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த வார்த்தைகள், அவர் எடுத்து பேசக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நம்மளால புரிந்து கொள்ளலாமா? நான் சுட்டி காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, திராவிட கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அதிமுக, அதனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இன்னைக்கு கோவில் பணத்தில், கோவில் சொத்துக்களில் வந்து கல்லூரி திறப்பது, பள்ளிக்கூடங்கள் திறப்பது, கல்வி நிலையங்கள் திறப்பது அப்படின்றது தவறு அப்படின்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறார்ல. இந்த மாதிரியான விஷயங்களை சுட்டி காட்டி இதன் மூலமாக நம்ம அதிமுக அதனுடைய தன்மை இழந்துட்டு வருது, அதிமுக என்ற ஒரு கட்சியே இல்லாமல் போவது அதற்கான ஒரு உதாரணம், ஒரு ஆதாரம் தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
எம்ஜிஆர் கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போகும்போதே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற அண்ணாவின் கொள்கை சாகடிக்கப்பட்டுச்சு. ரைட்டா? கரசேவைக்கு வந்து ராமர் கோவில் அங்கே கட்டாமல் வேற எங்கே கட்டுவார்கள், ராமர் பிறந்த இடத்தில் தான் கோவில் கட்டுவார்கள்னு ஜெயலலிதா பேசும்பொழுதே போயிடுச்சு. கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பும்போதே போயிடுச்சு. ஆடு மாடு பலியிட தடைன்னு சொல்லும் பொழுதே போயிடுச்சு.
மதமாற்ற தடை சட்டத்தின் போதே போயிடுச்சு.
மதமாற்ற தடை சட்டத்தின் போதே போயிடுச்சு. ஸோ இப்போ எடப்பாடி புதுசாக பேசலை, ரைட்டா? கொல்லூர் மூகாம்பிகை கோயில் ஆரம்பித்த அந்த டீவியேஷன்னு, அந்த சாஃப்ட் இந்துத்துவா, அது அப்படியே கண்டினியூ ஆகி இங்கே வருது. இப்போ
அப்போ எடப்பாடிக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அதை பேசுறதுக்கு.
அதை பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கு. ஆனால் அதையும் அந்த ஆள் கரெக்ட் பண்ணிட்டார்ல. நான் வந்து வேற மாதிரி அதை நினச்சி தான் நான் பேசினேன், நான் அப்படி பேசலன்னு ரெண்டாவது நாள் பேச்சிலேயே அதை கரெக்ட் பண்ணுறாரு. ஸோ ஸ்பீச் எழுதி கொடுக்குற டீம் வந்து சொல்லக்கூடிய சில விஷயங்களை அவர் பேசுகிறாரு. அந்த விஷயங்கள்ல அது வந்துருச்சு. அதை வந்து மிக கடுமையான எதிர்ப்பு அல்ல பிச்சு உதர்ன ஒன்று
<laughs>
எடப்பாடி அந்த பல்ட்டி அடிச்சிட்டாரு. பாபு சொல்ற மாதிரி, சேகர் பாபு சொல்ற மாதிரி பல்ட்டி பழனிசாமி ஆயிட்டாரு அவர். ஸோ இடர்கள் இது விஷயங்கள்லாம் வரும். எடப்பாடி வந்து மதசார்பற்ற தன்மையின் பிரதிநிதின்லாம் நான் சொல்ல வரல, ரைட்டா? அது மாதிரிலாம் எடப்பாடி இல்லை. அது நானே சொன்னால் கூட ஒத்துக்க மாட்டார். நான் பழனிசாமி பழைய பழனிசாமி இல்லை, பழனிசாமினா முருகன் பழனிசாமி அப்படின்ற மாதிரி தான் அவர். அந்த திராவிட இயக்க பிரின்சிபிள், திராவிட இயக்க கொள்கை, அந்த விஷயங்களுக்குள்ள இருந்துலாம் வரல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ஒரு விஷயம் இழையோடிக்கிட்டு இருக்கு, bjp கிட்ட அவ்வளோ சீக்கிரம் அடி பண்ணியக்கூடாது அப்படின்றது மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கு. இவங்கெல்லாம் வந்து இப்போது டிடிவி தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், sp velumani ஆகட்டும், எல்லாருமே ஆகட்டும். அவங்க இப்போது தளவாய் சுந்தரம் வந்து RSS பேரணியை துவக்கி வச்சாருன்னு கட்சி விட்டு எடுத்தாங்க. RSS நூற்றாண்டு விழாவுக்கு போன வேலுமணியை ஏன் கட்சி விட்டு எடுக்கல? RSS பேரணியை துவக்கி வச்சதுக்கே தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து தூக்குன எடப்பாடி வந்து RSS நூற்றாண்டு விழாவுக்கு போன sp வேலுமணியை ஏன் தூக்கல? So difference. இன்னைக்கு bjp அலையன்ஸ் வந்துச்சு, அன்னைக்கு அலையன்ஸ் இல்லை. அலையன்ஸ் இல்லாதப்போ ப்ரோ பிஜேபியாக ஒரு மாவட்ட செயலாளர் ஆக்ட் பண்ணோன்னா ரியாக்ஷன் வந்தது. இன்னைக்கு bjp அலையன்ஸ் வந்தோடனே தங்கவேல் கொடுத்து மோகன் பகவத்துக்கு, இவர் தங்கவேல் கொடுத்த டைம் ஒன்றுமோ 75 வயசுக்கு மேலே மோடி பதவியில் இருக்கக்கூடாதுன்னு அவர் மோகன் பகவத் சித்பவன் பிராமணர் வந்து அருளாசி வழங்கிட்டு போயிட்டார். அது ஒரு மிகப்பெரிய விவாதமாயிருக்கு.
அப்படி ஒரு ஈக்குவேஷன் எனக்கு போயிட்டு இருக்குல்ல இப்ப ஒன்றியத்துல இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. இன்னும் 2 மாசம் தான் பிரதமரினுடைய பதவி அப்படின்ட்டு. சமீபத்துல amit shah கூட தன்னுடைய ஓய்வுக்கு பிறகு அவர் என்ன செய்ய போறார் அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
விவசாயம்,
அப்ப அப்படி ஒரு மாற்றம் ஒன்றியத்துல நடக்கும் பட்சத்துல இங்க தமிழ்நாட்டில இப்போது இருக்கக்கூடிய ஈக்குவேஷனே தொடர்ந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இயற்கை விவசாயம்.
இப்ப amit shah அப்படின்ற ஒரு நபர் தான் வந்து சூத்திரதாரி. அவர் செய்யக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு கட்சிகளை உடைப்பது, அதிமுகவை தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றது, ஷிண்டேகளை நீங்க சொல்வது போல ஷிண்டேகளை உருவாக்குவதுன்ட்டு. இப்போ அவர்களுடைய பவரே இல்லாத ஒரு சூழல் உருவாகும் பட்சத்துல இந்த ஈக்குவேஷன் தமிழ்நாட்டுல தொடரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இந்துத்துவம் 1925 ஆரம்பிக்கப்பட்டது, கம்யூனிஸ்ட் கட்சி 1925 ஆரம்பிக்கப்பட்டது, திராவிட இயக்கங்கள் எல்லாமே 1925 அந்த காலகட்டங்களில் அது ஆரம்பிக்கப்பட்டது, 1800களில் ஆரம்பிக்கப்பட்டது காங்கிரஸ் நினச்சோம். ஆனால் இந்த தத்துவங்களில் எது வந்து இன்னைக்கு வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்கு? கண்டினியூஸ் வெற்றியை நோக்கி ஒரு தத்துவம் காங்கிரஸை எதிர்த்து ஜெயிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் இல்லை, ரைட்டா? காங்கிரஸ் எதிர்த்து கம்யூனிசம் வந்து பாக்கெட் பாக்கெட்டில் தான் ஜெயிச்சது, அகில இந்திய அளவில் ஜெயிக்கலல்ல, ஆல் இந்தியா ஆல்டர்னேட்டிவ் வரல. அது ஜோதி பாசு
அது ஒரு ஸ்ட்ராங்கான மாற்று கருத்தியில இருந்தாலும் களத்துல வெற்றி அப்படின்றது இல்லாம இருக்கு.
நிற்கலை. அது வந்து ஜோதி பாசு பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணதுலேருந்து அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு நின்னது வந்து இந்துத்துவம் தானே. இந்துத்துவம் வந்து அதோட எசன்ஸில் என்ன மாறி இருக்கு? எதையுமே அது மாற்றிக்கினதே கிடையாது. வகுப்புவாதத்தில் மாற்றிக்கினது இல்லை, காமன் சிவில் கோடில் மாற்றிக்கிட்டது இல்லை, ஆர்டிகல் 370யில் மாற்றிக்கிட்டது இல்லை, ராமஜென்ம பூமியில் மாற்றிக்கிட்டது இல்லை, இஸ்லாமிய விரோத கருத்துக்களுக்கு எதிராக தானே மாற்றிக்கிட்டது இல்லை. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு எதிரான வெறுப்புணர்வை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை மாற்றிக்கிட்டதில்லை. அப்போது இதெல்லாமே இத்தனை வருஷமாக எத்தனையோ தலைவர்கள் RSSக்கு வந்திருக்காங்க, மாறி இருக்காங்க, போயிருக்காங்க. பட் RSS உடைய ஆரம்பகால கோல்வல்கர் போன்றவர்கள் வந்து வகுத்த அந்த பிரின்சிபல் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது.
நிற்குதுன்னும் போது அதே மாதிரி தான் தமிழகத்தில் வந்து திராவிட பூமியில் பெரியாரோட மண்ணில் you will never ever win the hearts of தமிழ்நாடுன்னு ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பேரிரைச்சலோட முழக்கமிடக்கூடிய அந்த இதை வந்து அவங்க வின் பண்ணுறதுக்கு அதற்கான முயற்சிகளில் அவங்க சற்றும் தயங்க மாட்டாங்க. அவங்க வந்து 1925லேருந்து தோற்ற ஒரே இடம் வந்து தமிழ்நாடு தான். கேரளாவில் கூட ஒரு எம்பி வந்துட்டாங்க, ரைட்டா? அது அடித்து பிடிச்சி வர முடியாத ஒரு இடத்துக்கு கூட வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்துட்டாங்க அவங்க. இருந்தாலும் ரொம்ப மோசமாக இன்னைக்கு வரைக்கும் தோத்துக்கிட்டே இருக்கக்கூடிய, கண்டினியூஸாக தோத்துக்கிட்டு இருக்க ஒரு இடம் வந்து தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடை கைப்பற்றணும், தமிழ்நாட்டு குளத்துல வந்து தாமரையை மலர வைக்கணும் அப்படின்றதுல வந்து அவங்களுக்கு மாற்று கருத்து என்றைக்குமே வராது. அதுக்கான டாக்டிக்கல் லைனு, அதுக்கான ஜனநாயக ரீதியிலான போர் தந்திரம், இதெல்லாம் வந்து amit shah தான் ஸ்பெஷலிஸ்ட். அமித்ஷாவை குஜராத்லேருந்து யூபிக்கு போங்கன்னு அமிச்சதுனால தான் யூபியில் வந்து bjp வளர்ந்தது. bjp வந்து இவ்வளோ பெரிய மேசிவான ஒரு ஸ்ட்ராட்டஜிகளை வந்து amit shah வந்து எடுக்கிறதுக்கு காரணம் அவரை குஜராத்தில் நீ தங்கக்கூடாது, யூபியில் போய் தங்குன்னு சொன்ன அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக தான், மாட்டினதுனால தான் அவ்வளோ வந்தது.
அந்த கேஸ்ல அவர் மாட்டினதுனால தான்.
amit shah தான் பிரெயின், ரைட்டா? அதானிலாம் பின்னாடி தான், amit shah தான் பிரெயின். ஸோ இந்த பிரின்சிபிள்லேருந்து அவங்களுக்கு டீவியேஷன் இருக்காது, இந்த டாக்டிக்கல் லைன்லேருந்து அவங்களுக்கு deviation.
amit shah இல்லாட்டினாலும் அது தொடரும்ன்றீங்க.
amit shah இல்லை, அவங்க அப்பா ஷா இருந்தால் கூட இது தொடரும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.